அப்படி நில்லுங்கயா, அப்படி நில்லுங்கயா. அப்படி நில்லுங்கயா.
கோஷம் ஒரு கத்துறது வேற கோஷம் போடுறது. எழுச்சி தமிழர், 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 எழுச்சி தமிழர்.
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே ஜனநாயகம் வெல்லட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும். வென்றெடுத்தோம், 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 ஜனநாயகத்தை வென்றெடுத்தோம். ஜனநாயகத்தை வென்றெடுத்தோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே
வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே.
பெண்களுக்கு இடம் கொடுப்பா.
ஏய் காளிதாசா.
பத்தாயிரம் ரூபாய். போடுங்க.
யாரு?
அப்படியே ஒரு முழக்கம் போடுங்கண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க பிரதர்.
எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! இந்தியாவின் வழிகாட்டி, இந்தியாவின் வழிகாட்டி, எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! சிதம்பரத்தின் எம்பியாக, சிதம்பரத்தின் எம்பியாக எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வென்றெடுத்தோம், வென்றெடுத்தோம், வென்றெடுத்தோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே களமாடி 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 தமிழகத்தை வென்றெடுத்தோம். இந்தியாவின் வழிகாட்டி, இந்தியாவின் வழிகாட்டி, எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வெல்லட்டும் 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 வெல்லட்டும். கொட்டத்தை அடக்கிய கொட்டத்தை அடக்கிய கொட்டத்தை அடக்கிய கொட்டத்தை அடக்கிய புரட்சியாளரின் வாரிசு, புரட்சியாளர் வாரிசு, அம்பேத்கரின் வாரிசு, அம்பேத்கரின் வாரிசு, எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வெல்லட்டும் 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 வெல்லட்டும்! புரட்சிகர ஜனநாயகம், புரட்சிகர ஜனநாயகம்! வீழட்டும் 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 வீழட்டும்! பாசிச சனாதனம், பாசிச சனாதனம்! வீழ்த்துவோம் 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 வீழ்த்துவோம்! சனாதன சக்திகளை, சனாதன சக்திகளை எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, இந்திய அளவிலே, இந்திய அளவிலே வீழ்த்துவோம் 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 வீழ்த்துவோம்! வீழ்த்திட்டோம் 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 வீழ்த்திட்டோம்! B J P R S S, B J P R S S Sangh Parivar கொட்டத்தை அடக்கிட்டாரே, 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 அடக்கிட்டாரே! எழுச்சி தமிழர் அடக்கிட்டார். வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வெல்லட்டும் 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 வெல்லட்டும்! ஜனநாயகம் வெல்லட்டும் ஜனநாயகம் வெல்லட்டும்!
சிதம்பரம் எம்பி அண்ணன் thiruma சிதம்பரத்தின் நிரந்தர எம்பி எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma சிதம்பரம் எம்பி அண்ணன் thiruma.